வணக்கம் friends, welcome back Final Jobs. நம்ம இந்த ஒரு வீடியோவில் நம்ம தமிழ்நாடு தொழிலாளர்கள் நலவாரிய திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சு அந்த நலவாரிய அட்டையை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் வீடு கட்டிக்கொள்ள 4 லட்சம் வரைக்கும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் தரப்போகிறாங்க. 4 லட்சம் தரப்போகிறாங்க. பசுமை வீடு திட்டத்து மாதிரி கிடையாது, இது வேறு ஸ்கீமு. நீங்கள் உங்களுக்கான ஒரு வீட்டு மனையை நீங்கள் ஓனாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் நீங்களே வீடு கட்டிக்கொள்ள 4 லட்சம் உதவித்தொகையை தராங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம், இதற்கு எலிஜிபிலிட்டிலாம் என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் இது கிடைக்கும் அப்படின்ற பல கேள்விக்கு இந்த ஒரு வீடியோவில் விடை இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்துங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். Housing scheme for register members of Tamil Nadu Construction Workers Welfare Board of Construction அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த ஒரு நியூஸ். அதாவது நம்ம தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் பதிவு பெற்ற சொந்தமாக வீடு இல்லாத கட்டுமான தொழிலாளர்களுக்கு அவர்கள் சொந்தமாகவே வீடு கட்டிக்கொள்ள வீட்டு மனை வைத்திருந்தால் அவர்களாகவே வீடு கட்டிக்கொள்ள நிதி உதவி வழங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் ஏற்கனவே கட்டப்பட்டுள்ள குடியிருப்புகளில் ஒதுக்கீடு பெற நிதி உதவி அளிக்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி நம்ம அந்த labour welfare of skill development minister பார்த்திங்கன்னா 4/9/2021 அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஃபிஷியல் நியூஸை வந்து தராரு. ஸோ இந்த தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்ற சொந்தமாக வீடு இல்லாத கட்டுமான தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் எலிஜிபிள். நம்ம நலவாரிய சங்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான நலவாரியங்கள் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு மீனவர்கள் நலவாரியம், தொழிற்சங்க நலவாரியம் அப்படின்ற மாதிரி பல நலவாரிய சங்கங்கள் இருக்குது. அந்த நலவாரிய சங்கத்திலலாம் யாருக்குமே இல்லாமல் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளருக்கு மட்டும்தான் இந்த ஒரு ஸ்கீம் எலிஜிபிள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நலவாரிய அட்டை வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த நலவாரிய அட்டை எந்த சங்கத்தில் இருக்குது அப்படின்றத பாருங்கள். இன்கேஸ் கட்டுமான நலவாரிய சங்கத்தில் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம், எப்படி வாங்குவது, யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி பின்னாடி பார்ப்போம். நீங்கள் நலவாரிய சங்கத்தில் இணைஞ்சி எத்தனை வருடங்கள் ஆகுது அப்படின்றத கம்பல்சரியாக அவங்க கம்பேர் பண்ணி தான் பார்ப்பாங்க. சீனியரிட்டியை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு ஸ்கீமுக்கான நேமை பார்த்திங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க.
ஸோ நீங்கள் பதிவு உங்களுடைய நலவாரிய சங்கத்தில் இணைஞ்சு ரொம்ப வருடங்கள் ஆகுது அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு ஸ்கீமுக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து தரக்கூடிய ஏதாவது ஒரு வீடு ஸ்கீம்லேயோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து தந்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வீடு ஸ்கீம்லேயோ எந்த ஒரு ஸ்கீம்லேயும் நீங்கள் பெனிஃபிட் ஆகிருக்கக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா சொல்லக்கூடிய அந்த வீடோட ஸ்கீமு, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து தரக்கூடிய இந்த பசுமை வீடு ஸ்கீமு, ரெண்டு ஸ்கீம்லேயும் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் பயனடைஞ்சிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எந்த ஸ்கீமும் நான் வாங்கினதில்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கிற அந்த நபர் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு சொந்தமாக ஒரு நிலம் வச்சுருக்கணும். அது அவருடைய பெயரிலையோ இல்லை அவருடைய மனைவி பெயரிலையோ அவருடைய குடும்ப நபர்களுடைய பெயர்லேயோ இருக்கலாம். 300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறையாமல் அந்த லேண்டு இருக்கணும்னு சொல்கிறாங்க. யூனிட் காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது 2.7 லட்சம் தராங்க. அதே போல் அடிஷ்னல் காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது 1.25 லட்சம் பார்த்தீங்க அப்படின்னா தரதா சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்கீமோட பேஸில் தான் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு அமௌண்ட்டாக 2.776 லட்சம் மட்டும்தான் தருவாங்க. அந்த அமௌண்ட்டை வச்சு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அமௌண்ட்டையும் மொத்தமாக சேர்த்து வீடு கட்டி முடித்த பின்னாடி தான் அந்த இரண்டாவது அமௌண்ட்டான 1.25 லட்சத்தை நீங்கள் கிளைம் பண்ணி எடுக்க முடியும். ஸோ அதுக்காக தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி வீட்டோட ஸ்கீமில் பசுமை வீடு திட்டத்துலையும் சரி, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்துலையும் சரி, இல்லை இந்த தொழிலாளர் நலவாரிய கட்டுமான நலவாரிய சங்கத்தில் இணைஞ்சதுக்கான இந்த 4 லட்சம் வாங்குவதற்கான ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டணும் அப்படின்னா நம்ம கையில் அவங்க தரதை விட அதிகமான பணம் நம்ம கையில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம கட்டிட்டு அவங்க தரக்கூடிய அமௌண்ட்டை கிளைம் பண்ணி எடுக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடத்திற்கு தமிழ்நாட்டில் 10,000 நபர்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் மூலமாக 4 லட்சம் அப்படின்ற ஒரு உதவித்தொகையை கொடுத்துட்டு வராங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் வருடத்திற்கு 10,000 நபர்களுக்கு மட்டும்தான். இந்த 10,000 நபர்களையும் எப்படி சூஸ் பண்ணுவாங்க அப்படின்றத சீனியாரிட்டி பேஸ் பண்ணி சூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு சொந்தமாக வீடு இருக்கா இல்லையா அப்படின்றத வெரிஃபை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ ஏதாவது ஒரு வீட்டு ஸ்கீமில் நீங்கள் பெனிஃபிட் ஆயிருக்காங்களா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. ஸோ இதில் எதுலையுமே நீங்கள் பெனிஃபிட் இல்லை, எல்லாம் அவங்க சொல்லக்கூடிய எல்லாமே கரெக்டாக இருக்குது, எல்லாமே எலிஜிபிள் அப்படின்னா இந்த ஒரு ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். நீங்கள் இதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் வேணும் அப்படின்னா கிராமப்புறத்தில் இருந்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் கேளுங்க. நகர்ப்புறத்தில் இருந்தீங்க பிடிஓ ஆஃபீஸ் இல்லைனா யூனியன் ஆஃபீஸில் இதற்கான தகவலை போய் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க இதற்கான தகவலை முழுமையாக சொல்லுவாங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த உங்கள் மாவட்டத்திற்கான தொழிலாளர்கள் கட்டுமான நலவாரிய சங்கம் எங்கே இருக்குது அப்படின்றத ஏதாவது ஒரு கவர்மெண்ட் அலுவலகத்தில் போய் கேட்டாவே சொல்லுவாங்க. அதற்கான அட்ரஸை வாங்கிட்டு அங்கே போங்க. அங்கே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கீமுக்கு நாங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு ஃபார்ம் ஏதாவது தருவாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்குறோம். இல்லை உங்கள் நேமை வந்து பதிவு பண்ணிட்டு வரலாம். ஸோ நீங்கள் அங்கே கொடுத்த பின்னாடி உடனே வந்துடாது. அந்த நேம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்புவாங்க. அந்த மாவட்ட ஆட்சியர் செலக்ட் பண்ணுற நேம் லிஸ்ட்டில் உங்கள் நேம் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கீம் மூலமாக இந்த 4 லட்சம் உதவித்தொகை பெற முடியும். அவங்க சூஸ் பண்ணுற நேம் லிஸ்ட்டில் நேம் இல்லை அப்படின்னா அடுத்த வருடம் வரக்கூடிய நேம் லிஸ்ட்டில் உங்கள் நேம் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சீனியரிட்டியை பேஸ் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ தெரியப்படுத்துங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இந்த மாதிரி யூஸ் பண்ண வீடியோக்கான வர நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்துனீங்கன்னா இந்த ஸ்கீம் உங்களுக்கு இந்த ஒரு நியூ வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலும் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பார்த்துக்காக ரொம்ப நன்றி. மீண்டும் இன்ட்ரெஸ்டாக சந்திக்கிறேன். Bye and all the best.